simma rasi அன்பர்களுக்கு குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 15/5/2025 வருடத்தில் இந்த பெயர்ச்சி இந்த வருடத்தில் ஆகுது. அப்போ இந்த பெயர்ச்சி சரியா ஒரு வருடம் உங்களுக்கு இந்த குரு பகவான் மிதுனத்திலேயே இருக்க போறாரு. அந்த மிதுன குரு உங்களுக்கு எப்படி இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்க போறார். லாபஸ்தானம்ன்றது உங்களது வாழ்க்கையில நீங்கள் அடையக்கூடிய லாபங்களை குறிக்கும். முதல்ல லாபம், எதுலையுமே நமக்கு ஒரு லாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம் தான் அந்த இடம். அந்த இடத்துல பிரகஸ்பதி குரு பகவான், இந்த குரு பகவானாகப்பட்டவர் அந்த இடத்துல நின்று 180 டிகிரியில உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் இடம்ன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். அடுத்தது புத்திரபாகியத்திற்குரிய இடம். அதற்கும் அடுத்தது பூர்வீக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அந்த அமைப்பு. பிளஸ் அந்த இடம் உங்களுக்கு ஆசைகளும் ஆழ்ந்த சிந்தனைகளுக்குரிய இடம். அப்போ இந்த இடம் எல்லாமே பிரகஸ்பதியுடைய பார்வை 180 டிகிரியில விழும் பொழுது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஹை குரோத் கிடைக்க போகுது. அப்போ குரு பார்வை கோடி நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான அமைவு இந்த இடத்துல உருவாகுது. அப்போ குரு பார்வை ஒரு பார்வை மட்டுமல்ல, மூன்று இடங்கள்ல குரு பார்வையினுடைய பார்வை விழும். அப்போ ஒரு விதத்துல உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல விழுது. அடுத்தது உங்களுக்கு எங்க விழும் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் பாவத்துல விழுது. மூன்றாம் பாவம்ன்றது தைரியம், வீரியம், துணிச்சல், சகாயம், பின் சகோதரன், சப்போர்ட்டிற்குரிய ஒரே இடம் அது. அது மட்டுமல்ல, அந்த மூன்றாம் இடம்ன்றது ஒருத்தருடைய வாழ்க்கையில வெற்றிக்குரிய இடம் சொல்லும். அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டுல குரு பார்வை விழுது. ஏழாம் வீட்டில விழக்கூடிய குரு பார்வையால் உங்களுடைய திருமணம் சார்ந்த இடம், திருமண முயற்சி மட்டுமல்ல, கணவன் மனைவி சார்ந்த இடம், ரிலேஷன்ஷிப், அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்கள், அதையும் தாண்டி உங்களுடைய நட்பு, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மட்டுமல்ல, உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர், குறிப்பா உங்களுடைய கிளைண்ட், இது எல்லாமே. அப்போ இந்த இடம் எல்லாமே உங்களுக்கு பலம் பெற போகுது. இந்த இடம் எல்லாமே அடுத்த லெவலுக்கு போக போகுது. ஏன்னா simma rasi அன்பர்களுக்கு நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இதை நான் சொல்றேன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்க பட்ட வலி வேதனை யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. அவ்வளவு மன உளைச்சல், ஆரோக்கியம் கெட்டது, மனசு கெட்டது.
மனசு கெட்டு அந்த வலி வேதனையில தேவையில்லாத நட்புகளை தேட வேண்டிய நேரம் கடந்த காலகட்டங்களில். இதனால கூடா நட்பு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி தேவையில்லாத குழப்பங்களை உண்டாக்கி இன்னைக்கு செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. வீண் பழிகளுக்கு ஆளாயிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. கடந்த இந்த ஒரு வருடம் உங்க வேலையை உங்களால கரெக்டா செஞ்சிருக்க முடியாது. உங்களால முழு ஈடுபாடோட உங்க வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்க முடியாது. எவ்வளவு உழைப்பாளியா நீங்க இருந்தாலும் சரி, கடின உழைப்பாளியா இருந்தாலும் சரி, எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும் சரி, அட்வான்டேஜை யோசிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, ஆனா நீங்க என்ன செஞ்சாலும் அதனுடைய சக்சஸ்ஃபுல் 99% ஒர்க் அவுட் ஆகும். கடைசி 1%ல காரணமே இல்லாம டிராப் ஆயிருக்கும். இதனால ரொம்ப ரொம்பவும் மனவலிக்கு ஆளாயிருப்பீங்க. அப்போ இந்த லெவலுக்கு ஒரு சில பாதிப்புகள் மட்டுமல்ல, இது ஏதோ வேலையில மட்டுமா இந்த பாதிப்புனா, நீங்க எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாத்தையுமே உங்களுக்கு பாதிப்பு. நல்ல மனைவிக்கு கணவனா நீங்க நின்னீங்கன்னா அந்த மனைவிக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கும் நீங்க நல்லதே அவங்களுக்கு செய்தாலும் அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளா மாறும். நீங்க என்ன வளைஞ்சு கொடுத்தாலும் பட் அங்கிருந்து ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஒரே வீட்டில இருந்து பேச்சுவார்த்தையே இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள். கொஞ்ச நாள்லயே கல்யாணமாய் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருப்பீங்க. ஏன் நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்ற அளவுக்கு ஒன்றும் புரியாத புதிரா போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள் ஒரு புறம். தொழிலை தொடங்கி தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்ச நீங்க தொழிலை சமாளிச்சா போதுன்ற அளவுக்கு போய் கடைசியில தொழிலை விட்டுட்டு ஏதாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். இங்க யாரை நம்புறது யார நம்ப கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு குழப்பங்கள். கூட இருக்கிறவங்களே உங்களை குழிப்பறிக்கிற நிலைமைகள். கூட இருந்து உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் உங்க தொழிலை தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஆப்போசிட்ல போய் தொழிலை ஆரம்பிக்கிற அளவுக்கெல்லாம் துரோகங்கள். ரொம்ப நாளா இவங்க தான் நமக்கு எல்லாம் நினைச்சவங்களே இன்னைக்கு உங்களுக்கு எதிர்முனையில நின்று உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தக்கூடிய நிலைமை. குறிப்பா சொல்லணும்னா சொந்த பந்தம் உற்றார் உறவினர்களால நிறைய பாதிப்புகளை சந்திச்சாச்சு. உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் உண்டாக்கியாச்சு. இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. பல்வேறு விதமான அவமானங்களை தாண்டி வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சு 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 நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்தாச்சு. பட் இன்னைக்கு நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னா, இதுதான் யோசிப்பீங்க. என்னன்னா, நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் இங்க எல்லாமே நல்லா இருக்கும். இந்த உலகம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து தான் உங்களை கை கொடுக்குமே தவிர உங்களுடைய முயற்சியில கிடைக்கிற சக்சஸ்ஃபுல் மட்டும்தான் உங்களுடைய இமேஜை அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகும். அப்போ உங்களை 4 பேர் தேடி வருவாங்க. ஏன் இதை நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. நீங்க இந்த தொழில் செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தொழிலை செய்ய சொல்லி கடைசியில அந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும் பொழுது உங்களை சுத்தி எல்லாரும் வந்து கை குலுக்கி நின்று நல்ல ஒரு நல்ல சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்திருக்கும். அதே தொழில் அப்படியே டவுன் ஆக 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 அப்படியே ஒவ்வொருத்தராக உங்கள்ட்ட விலகி போயிருப்பாங்க. கடைசியில பார்த்தா நீங்க மட்டும்தான் அந்த இடத்துல நின்று இருப்பீங்க. இப்போ அந்த ஒட்டுமொத்த கடனும் அந்த பாதிப்பும் மன உளைச்சலும் இப்ப நீங்க மட்டும்தான் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக மொத்தத்துல சில விஷயங்கள் எப்படி நாம் இந்த முடிவு எடுத்தோம், நாம ஏன் இப்படி இப்பேற்பட்ட ஒரு முடிவுக்கு வந்தோம்னு நினைக்கிற அளவுக்கெல்லாம் சில கடந்த காலகட்டங்களில் எடுத்த சில முடிவுகள் உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல புரட்டி போட்டுடுச்சுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட simma rasi அன்பர்களுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க விதைச்சது நல்லதுதான், அது இப்போ முளைக்கக்கூடிய ஒரு காலம். அதுவும் இந்த guru peyarchi உங்களுக்கு அறுவடை காலமா இருக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. சாதிக்க போறீங்க, உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்க. குறிப்பா வேலையில ஒரு நல்ல குரோத், உங்களுக்கு யாரும் உங்களை மேல பழி போட்டாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அந்த இடத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அதுலயும் தொழில் ரீதியில ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்க போறீங்க. தொழில் ரீதியில ஒரு நல்ல வளர்ச்சி, ஹை குரோத் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளா எந்த தொழிலை நினைச்சு வேதனை போட்டுட்டு இருக்கீங்களோ அதே தொழில் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய வளர்ச்சிக்குரிய கவுண்ட் டவுன் தொடங்கிட்டு இருக்கும், தொடங்க போகுதுன்னு நினைச்சுக்கிங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய கடன் தீரா கடனா உருவாயிடுச்சு. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. இருக்கிறது எதை வித்தாலும் சரி பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கேன். இதை விட்டு நான் எப்படி வெளியில வரப்போறேன்னு தெரியலையேன்ற அளவுக்கு ஒரு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் நினைச்சு வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த பிரச்சனையிலிருந்து இந்த கடனை விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த guru peyarchiயால் உங்களுக்கு நடக்க போகுது. 100% நீங்க கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கிடைச்ச கேட்ட லோன் உங்களுக்கு கிளிக் ஆகும். உங்களுடைய தொழில் ரீதியில வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறீங்க. இந்த கடன் சுமைகளை தீர்க்க போறீங்க. உங்களுடைய எதிரி போட்டி பொறாமைகள் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு விட்டு விலகி போக போறாங்க. மொத்தத்துல simma rasi அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமா உங்களுக்கு இருக்க போகுது. அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியில சில சுப நிகழ்ச்சிகளை சந்திக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெளிநாடு முயற்சிகளுக்குரிய அந்த வேலைகள் சக்சஸ்ஃபுல் அடையும். வெளிநாடு போவீங்க, சாதிப்பீங்க. ஆல்ரெடி வெளிநாட்டுல இருக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் சொன்ன இந்த பாதிப்புகளில் இருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா எனக்கு தெரிஞ்சு சிம்மராசி என்பவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தனக்காக வாழ்ந்ததை விட தன் குடும்பத்துக்காக வாழ்ந்தவங்க நீங்க. ஏன்னா நீங்க ஆரம்பத்துல உங்களோட பிறந்தவங்களுக்காகவும் உங்களை பெற்றவங்களுக்காகவுமே வாழ்ந்தவங்க. அப்பேற்பட்ட நீங்க இவ்வளவு நல்லது செய்தும் இன்னைக்கு உங்களை வந்து எல்லாரும் குற்றம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையும் வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலைமையும், அதே இடத்துல இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் பிளஸ் உங்களுடைய மனைவி சார்ந்த இடத்தை பூர்த்தி செய்யணும், அவங்களுடைய தேவைகளுக்குரிய மேன்மைகள் உண்டாக்கும் நினைச்சவங்களுக்கு கொஞ்ச நாளாவே அதற்குரிய முயற்சிகள் எதுவும் சக்சஸ்ஃபுல் அடையலை. குடும்பத்தில பிள்ளைகளுடைய கல்வியும் தடப்பட்டு நிற்குதே நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அதுல நல்ல குரோத் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண முயற்சி தடையாகதே நினைச்சவங்களுக்கு அந்த தடைகள் நீங்க அவங்களுக்கு மேன்மைகள் உண்டாக போகுது. அவங்களுக்கு நடந்த திருமணமே பாதிப்புல இருக்கு, அதை எப்படி சரி செய்ய போறேன்னு தெரியல நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா சரி செய்ய போறீங்க. கவலைகள் வேண்டியதில் உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் அழகா தெளிவா சரியாக போகுது. மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுத்த பணம் கை வந்து சேரும். நீங்க கொடுத்துட்டு பணம் வரலையேன்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ஆன்மீக தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட போறீங்க. தெய்வீக கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு பொதுநல சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி இறங்கி செயல்பட்டு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்கிடுவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். அதுலயும் சிம்மராசி என்பவர்கள் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% சக்சஸ் அடைய போறீங்க.